வாசல நல்லா தூத்தாச்சு, இனி தண்ணியை தெளிச்சு கோலம் போட வேண்டியதான். ஏ பார்வதி தானே போற? பார்த்தும் பார்க்காத மாதிரி போற. பார்வதி, என்னாச்சு இவளுக்கு? பார்த்தும் பார்க்காத மாதிரி போறா. அது இல்லாம கூப்பிட்டதுக்கும் காது கேட்காத மாதிரில போறா. பார்வதி, ஏ பார்வதி, என்ன இவளுக்கு காலையிலேயே காது அவிஞ்சு போச்சோ? பார்வதி பார்வதின்னு கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கு, திரும்பி பார்க்காலான்னு பாரு. ஏ பார்வதி, ஏடி பார்வதி. பரிமளா, என்ன காலங்காத்தால உனக்கு என்னாச்சு? எதுக்கு இவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, திரும்பி பார்க்காம நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க? என்ன பரிமளா, நீ என்ன கூப்பிட்டியா? கூப்பிட்டடாவா? ஸ்பீக்கரை வச்சு சத்தம் போடாத குறத்தான். ஏ பார்வதி, ஏ பார்வதின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கே, நீ பாட்டுக்கு திரும்பி பார்க்காத மாதிரி போயிட்டே இருக்க. கடைசியில ஏட்டி பார்வதின்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் உனக்கு காதே கேட்டுச்சு போலுக்க. அது அது ஒண்ணு இல்ல பரிமளா, நீ கூப்பிட்டது என் காதுல சரியா உழல பத்துக்க, அதான் நான் திரும்பி பார்க்காம போயிட்டேன். திரும்பி பார்க்காம போனா சரி, என் வீட்டை தாண்டி தானே போற, லேசா எட்டி பார்த்துட்டு போனா என்னவா? அது பரிமளம். சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன பால் வாங்க போறியா? ஆமா பரிமளம், பால் வாங்க தான் போறேன். ஏ என்ன தூக்க சடவா இருக்கோ? பேத்தியே இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றாவோ, அப்படியே சுறுசுறுப்பா இருக்காண்டமா. தூக்க சடவெல்லாம் ஒண்ணு இல்ல பரிமளம், நான் நல்லா தான் இருக்கேன். நல்லா தான் இருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுதுக்கு என்னவா? அப்படியே மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. அது வேற ஒண்ணு இல்ல பார்வதி, உன்னை பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கு. அது வேற ஒண்ணு இல்ல. அப்படி சொல்லும் போது ஏதோ ஒண்ணு இருக்க மாதிரிதான் இருக்கு. என்னன்னு சொல்லு. அட என்னன்னு சொல்லுன்னு கேட்கம்ல, சொல்லு. சடவா இருக்க உனக்கு? இங்கட உட்காரா, நான் போய் சூடா காப்பியை போட்டு கொண்டாரேன். அதெல்லாம் ஒண்ணு இல்ல பரிமளம், நான் பால் வாங்க தானே போறேன். வீட்டுல போய் காப்பி போட்டு குடிச்சுக்கிடியே. மூஞ்ச தொங்க போட்டுட்டு ஒரு தினுசா பேசிக்கிட்டு இருக்கியே, என்னன்னு சொல்லு. அது வந்து இங்க பாரு, காலங்காத்தால வந்து பொய்யெல்லாம் இழுத்துட்டு கிடக்காத, நேரம் வேற ஆக போகுது. பேத்திய பொண்ணு பாக்கிறதுக்கு நல்ல நேரத்துல வருவாவோ, சீக்கிரம் என்ன விஷயம்னு சொல்லு. அது பரிமளம். அட என்னன்னு சொல்லுமா, பரிமளம் பணம் கொட்டான்னு கிடக்க. அது பரிமளம், நேத்துக்கு ராத்திரி தூங்கும் போது ஒரு கனவு கண்டேன் பாத்துக்க. எத்தனை கனவு கண்டியா? என்னன்னு சொல்ல பாப்போம். அது வயசான ஒருத்தங்க செத்து போற மாதிரி கனவு கண்டேன் பாத்துக்க. வயசான ஒருத்தங்க செத்து போற மாதிரி கனவு கண்டியா? ஒருவேளை அந்த கனவுல நீதான் செத்து போற மாதிரி கனவு கண்டியா? அதனாலதான் அப்படி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு வாரியோ. இங்க பாரு பார்வதி, உனக்கு ஒண்ணும் ஆகாது. 2 நாளைக்கு முன்னாடி தானே நானும் பொண்ணு தாயும் பார்வதி வாழ்க, பார்வதி 100 ஆண்டு காலம் வாழ்கன்னு வாழ்த்திட்டு வந்திருக்கோம். எங்க வார்த்தையெல்லாம் பலிக்கும். அதனால நீ ஒண்ணும் கவலைப்படாத. நான் அதுக்கு ஒண்ணும் கவலைப்படல. ஏன் பார்வதி இப்படி சொல்லியா? அப்ப நான் செத்து போன மாதிரி கனவு கண்டியோ? ஏ நீ வேற.
அதுக்கும் கவலைப்படாத, ஏன்னா நானும் தான் 100 வருஷம் வாழ போறோம்ல. இங்க பாரு பரிமளா, நம்ம யாரும் செத்து போற மாதிரி கனவு காணல. சும்மா பொதுவா ஒரு வயசானவங்க செத்து போற மாதிரி கனவு கண்ட பாத்துக்க. என் பேத்திய வேற இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றாவோ, நம்ம இப்படி கெட்ட கனவு கண்டிருக்கமேனு மனசு சங்கடமா இருக்கு பரிமளா. ஆட, இதுக்கா போட்டு இப்படி சங்கடப்பட்டு கிடக்கா? அறிவு இருக்கா உனக்கு? செத்து போன மாதிரி கனவு கண்டா வீட்டுல நல்ல விஷயம் தான் நடக்கும். ஏன் அது உனக்கு தெரியாதா? இவ்வளவு வயசாகுது. என்ன சொல்லியா பரிமளா? என்ன சொல்லுதனாவா? அதான் சொன்னோம்ல, செத்து போன மாதிரி கனவு கண்டா நல்ல விசேஷம் தான் வீட்டுல நடக்கும். அதான் இன்னைக்கு காலையில உன் பேத்திய பொண்ணு பார்க்க வர்றவல்ல, நல்ல விசேஷம் தானே நடக்க போகுது. அதுக்கு அறிகுறியாதான் உனக்கு இப்படி கனவு வந்திருக்கு. எல்லாம் நல்லதுக்குதான். இதுக்கு போய் கவலைப்பட்டுக்கிட்டு என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரியும் நான் கூப்பிட்டதுக்கு காது கேட்காத மாதிரியும் போயிட்டு இருந்தா அதே மனசுல சங்கடப்பட்டு நிறைய விஷயம் ஓடிக்கிட்டு இருந்து பத்தியா. அதனாலதான் நீ கூப்பிட்டது என் காதுல சரியா உழல பரிமளா. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒண்ணு இல்ல. நான் எப்படி சிரிச்ச மாதிரி இருக்கேன், நீ அந்த மாதிரி சிரிச்ச மாதிரி இருப்பாப்போ. இப்பதான் பேத்திய பொண்ணு பார்க்க வர்றதுக்கு பாட்டி ரெடியா இருக்காவோ. பரிமளா, இவ்வளவு நேரமா என் மனசு எவ்வளவு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்து தெரியுமா? ஒரு நிமிஷம் உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் என் மனசு தெளிவாவும் இருக்கு, எனக்கு மனசு சந்தோஷமாவும் இருக்கு பத்துக்க. பின்ன அதுக்கு தானே நாங்க ஃப்ரெண்டா இருக்கோம். சரி சரி, நேராவதுல சீக்கிரமா போய் பாலை வாங்கிட்டு வா. ஆமா, பேத்தி மலரு எந்திரிச்சிட்டாளா என்ன? இல்ல பரிமளா, இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா. சரி, நம்ம பாலை வாங்கிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அவளை எழுப்பி விடலாமேன்னு இருக்க பத்துக்க. சரி சரி, அதுவும் நல்லதுதான். ஆமா, உன் மருமவ இன்னும் தூங்கிட்டா இருக்கா? எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட? அதுக்குல்ல நான் தினமும் இந்த நேரம் தானே பால் வாங்க போவேன். அப்ப உன் வீட்டு வாசல்ல உன் மருமக தானே தூத்து தொளிச்சு கோலம் எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு ஆளை காணலையே, நீ தூத்துக்கிட்டு இருக்கேல்ல, அதுக்குதான் அப்படி சொன்னேன். ஆமா பார்வதி, நீ சொன்ன மாதிரி என் மருமக கொஞ்சம் அசந்துதான் தூங்கிக்கிட்டு இருக்கா. நேத்துக்கு ராத்திரி என் பேரை ஒரு 2-3 நேரம் எந்திரிச்சிட்டா பத்துக்க. அதுல அவளுக்கு தூக்கம் கொஞ்சம் கெட்டிருக்கும் பத்தியா. இப்பதான் கொஞ்ச நேரம் அசந்து தூங்குதா. நானும் எழுப்பலாம்னு தான் போனேன். சரி, தூத்து எடுத்து வாரிட்டு அப்புறமா எழுப்பி விடலான்னு இருக்க பத்துக்க. ஆமா, அதுவும் சரிதான். பிள்ளைகளும் ராத்திரி எந்திரிச்சுன்னா தாய்மாருக்கு எங்க தூக்கம் இருக்கு? சரி சரி, கொஞ்ச நேரம் நல்லா அசந்து தூங்கட்டும். அப்பதானே அவளுக்கும் உடம்புக்கு நல்லா இருக்கும். ஆமா, நம்ம பச்சை பிள்ளைகள வச்சிருந்த நேரம் நமக்கு பாக்கிறதுக்கு ஆள் இல்ல. இப்ப நம்ம மருமகளுக்கு பாத்துக்கிட்டது நம்ம இருக்கோம்ல, அதனாலதான் சரி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போட்டுமேன்னு விட்டுட்டோம் பத்துக்க. சரி பரிமளா, அப்பா உன் மருமவ எந்திரிச்சிட்டானா என் வீட்டுக்கு கொஞ்சம் அனுப்பி விடு. என்ன, என் பேத்திட்ட கொஞ்சம் பேசி எடுத்து எல்லாத்தையும் சொல்லணும்ல. ஆமா, உன் பேத்திட்ட நீ இன்னும் சொல்லலையா பொண்ணு பக்கம் வர ஒண்ணு? எங்கன போட்டு சொல்ல, நேத்திக்கு ராத்திரியே சொல்லியிருந்தோம்னா என்கிட்ட சண்டைக்கு வந்திருப்பா. நீங்க தானே சொல்லாண்டா நாளைக்கு காலையில சொன்னா போதும்னு சொன்னீங்க. அதனாலதான் இந்நேரம் வரைக்கும் நான் எதுவும் சொல்லாம இருக்கேன் பத்துக்க பரிமளா. காலையில chinna ponnu மரகதமும் வாரேன்னு சொன்னாவல்ல, அவ ரெண்டு பேரும் என் பேத்திக்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுவாவல்ல பரிமளா. ஆமா ஆமா, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு புரிய வைக்கிறதுக்கு நம்மளால முடியாதும்மா. சரி நீ போ பார்வதி, நேராவதுல போய் பாலை வாங்கிட்டு வா. அப்புறம் பால்காரன் போயிட போறான். நான் என் மருமக எந்திரிச்ச உடனே அவளை அனுப்பி விடுதேன் என்ன?
சரி பரிமளா, உங்க வீட்டுக்கும் பால் வாங்கணும்னா சொல்லு பரிமளா, நான் போறோம்ல வாங்கி கொண்டு வந்து தாரேன். நான்லாம் காலைல 6 மணிக்கே போய் வாங்கிட்டு வந்து காபி போட்டு குடிச்சாச்சு. சரி அம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன் என்ன? சரி பார்வதி, போயிட்டு வா. நீயும் சீக்கிரமா வந்துரு பரிமளா. பின்ன நான் வராமலா? முதல்ல என் மருமக வருவா, அதுக்கப்புறம் நான் வரேன்னா என் பேரனை தூக்கிக்கிட்டு. சரி பரிமளா, பாரு மனசுல போட்டு எதையும் குழப்பிட்டு கிடக்காத, எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்ன? அதான் நீங்க எல்லாரும் இருக்கேல்ல, அப்புறம் எனக்கு என்ன கவலை? எனக்கு என்ன கவலைன்னு சொல்லியல்ல, இப்படியே சிரிச்ச முகமா போய் பாலை வாங்கிட்டு வா. சரி பரிமளா. ரொம்ப நாள் கழிச்சு கோலம் போட போறேன், எப்படிதான் வரப்போகுதோ பாப்போம். பரிமளா பாட்டியா, கீதாவா? அடடா வா கீதா, என்ன காலங்காத்தால வீட்டு பக்கம் வந்த மாதிரி இருக்கு. ஏன் பாட்டியோ காலங்காத்தால வந்தா வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேலோ? காலையில வந்த உடனே வீட்டுக்கு சாப்பிட வந்துருவேன்னு பாத்தீங்களோ? ஏன் எங்க வீட்டுல உனக்கு சாப்பிட்டா என்னவா? இனிமேல் தான் இட்லியை வச்சு சிறுபேத்த மருப்பு சாம்பார் வைக்க போறேன், இருந்து சாப்பிட்டுட்டு போ. பாட்டியோ எங்க வீட்லயே இட்லியும் சாம்பார் தான். அப்படியா? சரி சரி. எங்க தோட்டத்துல இருந்து 2 வாழைத்தாறு என் மாப்பிள்ளை வெட்டிட்டு வந்தாரு பாத்துருங்க. அது நேற்றுக்கு சாயங்காலமே லேசா பழுக்க மாதிரி இருந்துச்சு. சரி அப்ப காலையில எல்லாத்துக்கும் கொடுப்பமேன்னு தான் எங்க மாமியார் ஒவ்வொரு சீப்பா வெட்டி தந்தாவோ ஒவ்வொரு வீடா கொடுத்துருன்னு. அதான் உங்க வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன். இந்தாங்க பாட்டியே வாங்கிக்கிடுங்க. ஏ பரவாயில்லையே, உங்க தோட்டத்துல விளைஞ்ச பழமா? ஆமா பாட்டியே வாங்கிக்கிடுங்க, நல்ல தேனாட்டம் இனிக்கும் பாத்துடுங்க. பாக்கிதான் வீட்டுக்குள்ள காப்பியை போட்டு தரேன், இட்லியை வச்சு சாம்பார் வச்சு தரேன், சாப்பிட்டுட்டு போ. இன்னொரு நாள் வந்து சாப்பிடுதான் பாட்டியா. இப்ப நேரமாவதுல்ல, காலையில 9:30 இருந்து 10:30 மணி வரைக்கும் நல்ல நேரம். மலர பொண்ணு பார்க்க வர்றாவோ, நம்ம நேரத்துக்கு போக வேண்டாமா வீட்டுக்கு? அது சரிதான். அம்மா சின்ன பொண்ணு எங்க ஆளை காணல? தூங்கிட்டு இருக்காம்மா. இந்த வாசல்ல கோலத்தை போட்டுட்டு அவளை போய் எழுப்பிடணும் பாத்துக்க. அது சரிதான், பச்சை பிள்ளைகாரி ராத்திரி எல்லாம் சரியா தூங்கி இருக்க மாட்டா. சரி இன்னொரு அரை மணி நேரம் நல்லா தூங்கட்டும், அதுக்கப்புறமா எழுப்பிடுங்க. சரி கீதா. சரி பாட்டியா, கையில உள்ள கோலப்பொடி தந்துட்டு ஒரு ஓரமா நில்லுங்க. ஏன் கீதா? அட கோலப்பொடியை தாங்கன்னு சொல்லுதம்ல. இந்தாம்மா. ஏ பாட்டியோ, வயசான காலத்துல குனிஞ்சி நிமிந்து கோலத்தை போட்டு கிடந்தேன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் குறுக்கு என்னத்துக்கு ஆகும்? மருமவ தூங்கிக்கிட்டு இருக்காலாமா, அதான் சரி நம்ம கோலம் போடுவோமேன்னு வந்த மத்துக்க. அதான் இப்ப நான் இருக்கம்ல, நீங்க ஒரு ஓரமா நில்லுங்க, சட்டுன்னு 5 நிமிஷத்துல கோலத்தை போட்டுறேன். காலையில் எழுந்து காப்பியை குடித்து வாசலில் கோலம் போடுவேனே நான். சூப்பர் பாட்டியா, எப்படி கோலம்? 5 நிமிஷத்துல கோலத்தை போட்டு அசத்தி போட்டியா. Thank you thank you. இந்தாங்க கோலப்பொடி, நான் போயிட்டு வரேன். சரி கீதா, போயிட்டு வா. மாமியார் பாசத்துல மருமவ நல்லா தூங்கட்டும்னு அப்படியே விட்டுறாதிய. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சின்ன பொண்ணை எழுப்பி விட்டுருங்க என்ன? சரி கீதா. மன்னவன் வந்தானடி தோழி. எப்படி இருந்த பிள்ளை எப்படி மாறிட்டா? பரவாயில்ல, கிரிஜாவுக்கு நல்ல மருமகளா மாறிட்டா. இவ கால் தூசி கூட வர மாட்டாள என் மோவா. எப்படி இருந்த பிள்ளை எப்படி மாறி இருக்கா. ஆனா நானும் தான் பெத்து திமிரு பிடிச்சு போயில தெரியா, வெக்கம் இல்லாம நடு ராத்திரில எல்லார் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க பாரா. அப்படி மன்னிப்பு கேட்டாலாவது அவ திருந்தவா போறா? ராத்திரி நேரம் எங்க போனாலோ வீட்டுக்கு போனாலோ இல்லையோ யாருக்கு தெரியும்? புத்தி இருந்தா பொழைச்சுக்கிடுவா. அவதான் திமிரு பிடிச்சவளாச்சா, பொறாம புத்தி பிடிச்சவளாச்சா. கிரிஜா பரவாயில்ல, அவ மருமவ நல்லவளா மாறிட்டா. இனிமேலாவது அவ கொஞ்சம் நிம்மதியா இருப்பாள்ல. கிரிஜா அதிர்ஷ்டக்காரி. அப்படி பார்த்தா நானும் அதிர்ஷ்டக்காரி தானே. என் மருமகளும் நல்லவ தானே, என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டியால? ஆமா, என் மவளை பத்தி பேசி என் மருமகளை மறந்துட்டேனே. அப்பாடா, நானே இப்பதான் கொஞ்ச நாளா நிம்மதியா இருக்கேன். இனி என் மவளை பத்தி பேசவே கூடாது. அவளை பத்தி பேசினாலே டென்ஷனா தான் வருது. கீதா நல்ல பொறுப்பான மனுஷியா மாதிரி பழமெல்லாம் வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துட்டு போறா. ஒரு கப்பு காப்பியை குடினா வேண்டாம்னு சொல்லிட்டு போறா. இதுக்கு முன்னாடி எல்லாம் வீடு வீடா போய் குழம்பு என்ன கூட்டு என்ன கறி என்னன்னு கேட்டுக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு வீடு வீடா அவ வீட்டுல விளைஞ்ச வாழைப்பழத்தை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போறா. பரவாயில்ல கீதா, வாழ்க வாழ்க. சரி, நம்ம மருமகளை போய் பாப்போம். மருமகள, மருமகள. ஐயோ, அணக்கம் காட்டாம போனோம். பேரன் வேற நல்லா இப்பதான் அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கான். அப்புறம் நான் போட்ட சத்தத்துல அவன் முழிச்சிட போறான். மருமகள, அட நான் ஒருத்தி மருமகளேன்னு சத்தம் போடக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே வந்து சத்தம் போட்டு கிடக்கேன். என் பேரன் செல்ல குட்டி நல்லா அசந்து தூங்குதானே. தூங்கு மக்கா, தூங்கு தூங்கு. நான் ஒரு அறிவு கட்டவா, திரும்ப திரும்ப சத்தம் போட்டுட்டே கிடக்கேன். மருமோள, ஏ மருமோள, மருமோள.
எத்தே நீங்களா?
ஆமா மருமோள, நானே தான். சத்தம் போடாம எந்திரிச்சு உட்காரு. பேரன் நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கான்.
எத்தே மணி என்னாச்சு?
எத்தனை நேரம் தான் என்ன மருமோள, இந்த காப்பிய குடி.
எத்தே காப்பி நீங்க போட்டிருக்கிய?
அதனால என்ன மருமோள, நீ நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தா அதான் சரி காப்பிய போடுறோமேன்னு நான் தான் காப்பிய போட்டேன். இந்தா வாங்கி குடி.
எத்தே எதுக்குத்தே உங்களுக்கு வீண் சிரமம்? கொஞ்சம் நல்லா அசந்து தூங்கிட்டனோ.
நல்லா அசந்து தூங்குனா உடம்புக்கு நல்லதா மருமோள. முதல்ல காப்பிய வாங்கி குடி.
எத்தே மணி ரொம்ப ஆயிட்டோ?
ஒண்ணு இல்ல மருமோள, மணி இப்போ 6:50 கிட்ட ஆகுது.
அச்சச்சோ, அப்போ மணி 7 மணிக்கிட்ட ஆக போதா?
7 மணி இல்ல மருமோள, மணி இப்ப 6:50 தான் ஆகுது.
எத்தே கொஞ்சம் என்ன சீக்கிரமா எழுப்பி விட்டுருக்கலாம்ல.
என்ன மருமோள பேசிக்கிட்டு இருக்கா? அசந்து தூங்கிட்டு இருக்கப்பட்டவள நான் எப்படி எழுப்ப?
ஆமா, உங்க மகன் எங்க?
அவனுக்கு தான் காலையில ஆபீஸ்ல மீட்டிங் இருக்குன்னு சொன்னாம்ல. காலையில 6 மணிக்கே எந்திரிச்சான். காப்பியை போட்டு கொடுத்தேன். சாப்பாடு செய்தோம்ல சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னேன். அவன் கேட்கவே இல்லை. நேரம் ஆயிட்டுமா, நான் ஆபீஸ் கேண்டீன்லயே சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு அவன் கொஞ்சம் முன்னாடி தான் கிளம்பி போனான் பாத்துக்க.
அச்சச்சோ எத்தே, அப்ப நான் நல்லா அசந்து தூங்கிட்டேனோ?
அட அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமோள, முதல்ல காப்பியை வாங்கி குடி.
உங்க மகனாவது என்ன எழுப்பி விட்டுருக்கலாம்ல அத்தே.
என் மருமோள, என் மவனும் சொன்னான், எழுப்பி விடட்டுமாமா, மணி நேரம் ஆகுதுல்ல, காலையில சீக்கிரமா எழுப்பி விட சொன்னான்னு. நான் தான் வேண்டாம்ல, ராத்திரி நடந்த கூத்துல அவ லேட்டா தான் தூங்குனா. உன் மகன் வேற 2-3 நேரம் எந்திரிச்சு அழுதுட்டு கிடந்தான். அவ இப்பதான் அசந்து தூங்குதா, தூங்கிட்டு போட்டோம்ல, நீ ஒண்ணு எழுப்பாண்டா, நான் எழுப்பிக்கிடுதேன்னு அவன்கிட்ட நான் தான் சொன்ன பாத்துக்க. காப்பிய குடி மருமோள, சூடு ஆறிட போகுது.
ஏத்தே.
அட என்ன மருமோள, என் வீட்டுக்கு வந்த உடனே நான் தானே நல்லபடியா பாத்துக்கிடணும். முதல்ல காப்பிய குடி. காலையில நான் வாசல தூத்துக்கிட்டு இருந்தேனா, அப்ப பார்வதி வந்து சொல்லிட்டு போனா பாத்துக்க, சின்ன பொண்ணா கொஞ்சம் சீக்கிரமா அனுப்பிவிடு, மலர்கிட்ட கொஞ்சம் பேசி எடுத்து அவளை ரெடி பண்ணணும்ல அப்படின்னு. அதே மாதிரி நம்ம கீதா வந்து சொல்லிட்டு போயிருக்கா பாத்துக்க.
ஏத்தே, பார்வதி பாட்டி வீட்டுக்கு போறதுக்கு தான் கொஞ்சம் சீக்கிரமா எழுப்பி விடுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
அதனால என்ன மருமோளா, இப்ப நேரம்லாம் ஒண்ணும் ஆகல. நீ முதல்ல காப்பிய குடி. நீ காப்பிய குடிச்சுக்கிட்டு பார்வதி வீட்டுக்கு கிளம்பு மருமோள. பேரை நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காம்ல, அவன் தூங்கட்டும். அப்படியே அவன் எந்திரிச்சான்னு வச்சுக்கேன், இப்ப நான் இட்லி ஊத்தி கொஞ்சம் சிறுபத்த மறுபோச்சு சாம்பார் வைக்க போறேன். அவனுக்கும் இட்லியை கொடுத்து நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிங்க தே.
சரிங்க தேன்னு சொல்லிட்டே இருக்காத மருமோள, காப்பி சூடு ஆறி போயிரும். ஆறுன காப்பியை குடிச்சா நல்லா இருக்காது. காலங்காத்தால சூடான காப்பியை குடிச்சாதானே நல்லா இருக்கும். முதல்ல காப்பியை குடி. நான் போய் பருப்பு அடுப்புல போட்டுட்டு வரேன்.
ஆ சரிங்க தே.
நம்ம வீட்டுல தினமும் சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆத்திர அவசரத்துக்கு மருமகளுக்கு உதவி பண்ணாண்டமா? அவளும் நம்மள மாதிரி தானே இந்த வீட்டுக்கு பல கனவோட மருமகளா வந்திருப்பா. எனக்கு மவதான் சரியில்லை, மருமகளாவது நல்ல மருமகளா வச்சிருக்காள, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட வேண்டியதா.
எங்க மாமியார் மாமியார் தாம்மா. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மாமியார் எல்லாம் கிடைக்கும்? காலையிலேயே பெட் காஃபி. எத்தனை பேருக்கு இப்படி வாழும் வரங்கள் கிடைக்கும் பூமியிலே. செல்லக்குட்டி, எத்தனை பேருக்கு இப்படி ஒரு மாமியார் கிடைக்கும் இந்த பூமியிலே. ஏக்கா மரகதக்கா.
வா chinna ponnu, எந்திரிச்சிட்டியா?
ஆமாக்கா, சீக்கிரமா எந்திரிச்சு வரணும்னு நினைச்சேன். கொஞ்சம் நேரம் ஆயிட்டு நல்லா அசந்து தூங்கிட்டேனா. எங்க மாமியார் எனக்காக காப்பியை போட்டு கொண்டு வந்து கொடுத்தாவ பாத்துக்கிடுங்க. அந்தால காப்பியை குடிச்சுக்கிட்டு நேரா வாரேன்.
சரி சரி. ஆமா, உன் சம்மந்திகாரி நேத்திக்கு ராத்திரி எல்லார் காலையும் விழுந்து மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்டு கிடந்தாளே, அப்புறம் வீட்டுல இருந்து கிளம்பிட்டாளா இல்லையா?
எக்கா உங்களுக்கு தெரியாததாக்கா, எல்லாரும் காலையில விழுந்து மன்னிப்பு கேட்டால அந்த நேரமே எங்க மாமியார் அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டாவுலக்கா. இந்நேரம் வீட்டுக்கு போய் சேர்ந்தாளா இல்லையோ யாருக்கு தெரியும்.
ஒரு போனாவது பண்ணி கேட்கப்படாத chinna ponnu?
எக்கா ரொம்ப அக்கறையா கேட்கல, அப்ப நீங்களே ஒரு போன் பண்ணி கேட்டிருக்க வேண்டியதானே.
எதுக்குமா அப்புறம் வேலையில போற ஓடனை பிடிச்சி வேட்டில விட்ட கதையால மாறிடுறேன் என் கதை.
சரி, மேனகா போறது இருக்கட்டும். ஆமா ஏக்கா, நித்யா உங்க வீட்டுல தானே இருந்தா? அவ கிளம்பிட்டாளா இல்ல அங்கதான் இருக்காளா? என்னக்கா நித்யான்னு சொன்ன உடனே முகம் அப்படியே அசந்து போச்சு.
உன்கிட்ட சொல்லதுக்கு என்ன chinna ponnu, நித்யா வீட்டுல தான் இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்புவேன்னு சொல்லிட்டு இருந்தா பத்துக்க. எங்க வீட்டுல ஒரு ஓட்டை ஏசிலாம் இருக்கு. இந்த பிள்ளை வேற நல்லா வசதியான வீட்டுல வளர்ந்த பிள்ளைன்னு நினைக்க பத்துக்க. ஏசி இல்லாம எனக்கு தூக்கமே வரல, ஒரே புழுக்கமா இருக்கு, வெக்கையா இருக்குன்னு சொல்லிட்டே கிடந்தா.
ஏன்க்கா உங்க வீட்டுலதான் ஃபேன் எல்லாம் இருக்குல்ல, ராத்திரி வேற கரண்டே போகலையே.
அது அவளுக்கு ஃபேன் காத்தெல்லாம் சரி வரலையா. அவங்க வீட்டுல தினமும் எந்நேரமும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஏசிலே தான் இருப்பாளாம்.
காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஏசிலே இருப்பாளா? அப்ப சரிதான்,
நாம என்ன சொல்ல chinna ponnu, அந்த பிள்ளை வளர்ந்த விதம் அப்படி.
அது சரிதான். நாமெல்லாம் ராத்திரி கரண்ட் போனாலே வீட்டு வாசல்ல திண்ணையில வந்து படுத்து தூங்கப்பட்ட ஆட்கள். நமக்கு ஏசி எல்லாம் ஒன்று தேவையாக்கா?
chinna ponnu, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும் பத்துக்க.
என்னக்கா என்னன்னு சொல்லுங்க.
இதுதான் நடந்துச்சு சின்ன பொண்ணு.
ஏக்கா சின்ன பிள்ளைகளுவோ தெரியாம எதையோ ஒண்ணு கேட்டுட்டு எதையோ ஒண்ணு சொல்லுதுக்கா, அதை போட்டு நீங்க எல்லாம் நம்பிட்டு கிடக்காதீங்க.
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, எனக்கும் கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு பத்துக்க. காலையில எந்திரிச்சதுல இருந்து போனை காதுல வச்சவ கீழே வைக்கல, இன்னும் பேசிக்கிட்டே தான் இருக்கா. ஆனா யார்கிட்ட எவர்கிட்டன்னு ஒன்னும் தெரியல பத்துக்க.
ஏக்கா அந்த பிள்ளை யார்கிட்டயாவது பேசிட்டு போகுது, நமக்கு என்ன?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு.
ஏக்கா இப்ப அந்த பிள்ளைய பத்தி பேசுறதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லக்கா. நானே நேராய் வந்துட்டேனோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமா மலரை போய் ரெடி பண்ணுவோம்.
சரி சின்ன பொண்ணு, நேத்திக்கு ராத்திரி பூவை கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். சரி அதையும் கொண்டு கொடுத்துட்டு போவோமேன்னு தான் வந்தேன் பத்துக்க. சரி வா வீட்டுக்குள்ள போவோம். யாரு மனசுல என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும். மலரு முழிச்சிருப்பான்னு நினைக்கேன். சரி போய் பாப்போம். ஏச்சி, நான் நேத்துக்கு ராத்திரி உங்ககிட்ட எத்தனை நேரம் சொன்னேன் என்ன சீக்கிரமா எழுப்பி விடுன்னு. ஏமாக்கா இவ்வளவு கோவப்படுதா? நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன்னு தான் மக்கா உன்னை எழுப்பி விடாம விட்டுட்டேன். 6 மணிக்கே உன்னை எழுப்பி விடுன்னு சொன்னேன், மணி இப்ப 7:15 ஆகுது. சரி மக்கா கோவப்படாத, மணி 7:15 தானே ஆகுது. ஆமா 7:15 ஆகுது. நான் எப்ப ரெடி ஆகி எப்ப இன்டர்வியூக்கு போவேன்? கோவப்படாதடி, கொஞ்சம் சத்தம் போடாம பொறுமையா பேசு. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க என்ன நினைப்பாவோ? என்ன நினைப்பாவோ? பிள்ளை எழுப்பி விட சொன்னா இந்த பாட்டி எழுப்பி விடாம இருந்துட்டாவோ, அதனால பிள்ளை ஏசிக்கிட்டு இருக்கேன்னு நினைப்பாவோ. எடி சத்தம் போடாத மக்கா, இப்பமே நல்ல நேரம் ஆயிட்டு, நான் எப்பதான் கிளம்ப போறேனோ. கோவப்படாத மக்கா, காப்பியை போட்டு தாரேன். போ காப்பியை போட்டு நீயே குடி, எனக்கு ஒண்ணும் வேண்டாம். மலரே. வாங்க தே. என்ன மக்கா ஆச்சி போட்டு ஏசிட்டே இருக்க மாதிரி இருக்கு? காலையில 6 மணிக்கு எழுப்பி விடுங்க நீங்க ஆச்சி கிட்ட சொன்னேன் தே நேத்துக்கு ராத்திரியே. இப்ப பாருங்க மணி 7:15 மணி, இப்பதான் என்ன எழுப்பியே விடுதாங்க. அது வேற ஒண்ணும் இல்ல மரகதம், பிள்ளை நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தாளா, சரி எப்படி எழுப்ப இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டுமேன்னு விட்டுட்டேன் பாத்துக்க. அதுக்கு போட்டு என்ன சத்தம் போட்டுட்டே கிடக்கா, கேட்கவும் மாட்டேக்கா. அதுக்கு இல்ல தே, நான் சீக்கிரமா எந்திரிச்சாதானே இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போக முடியும். சரி மக்கா, வயசானவங்க பத்தியா, சரி பிள்ளை தூக்கிட்டு போட்டுமேன்னு விட்டுட்டாங்க. இப்ப என்ன மணி 7:15 தானே ஆகுது, சட்டு புட்டுன்னு அரை மணி நேரத்துல ரெடி ஆயிரலாம். என்ன சின்ன பொண்ணு, நான் சொன்னது சரிதானே?
ஆமா, மரகதக்கா சொன்னா எப்பவுமே சரியா தான் சொல்லுவாங்க.
சின்ன பொண்ணு, கட்டப்பையில இருந்து எல்லாத்தையும் எடு பாப்போம்.
ஆ சரிக்கா.
என்ன இது?
மலரு, பச்சை கலர் பட்டு சாரி வேணுமா இல்லைன்னா மஞ்சள் கலர் பட்டு சாரி வேணுமா? அதுவும் இல்லைன்னா சொல்லு, நீல கலர் பட்டு சாரி வேணுமா? எந்த கலர் உனக்கு பிடிக்குமோ அந்த கலரை நீ எடுத்து உடுத்திக்கலாம், சரியா?
பட்டு சாரியா?
ஆமா மலரு, எல்லா பட்டு சாரிக்கும் அதுக்குண்டான ஆரி பிளவுஸ் எல்லாம் செட்டா தான் கொண்டு வந்திருக்கேன். உனக்கு எந்த கலர் பட்டு சாரி பிடிச்சிருக்கோ அதை எடுத்து உடுத்திக்க.
ஆமா மக்கா, உனக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை எடுத்து உடுத்திக்க. ஏத்தே, இன்டர்வியூ போறதுக்கு பட்டு சாரி என்னத்துக்கு?
இங்க பாரு மலரு, இன்டர்வியூ தான், முதல்ல பட்டு சாரி எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ஏத்தே, அது வந்து ஆபீஸ் இன்டர்வியூக்கு பட்டு சாரி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், என்கிட்ட நிறைய சுடிதார்லாம் இருக்கு, நான் அதையே உடுத்திக்கிடுதேன்.
மலரு, ஆபீஸ் இன்டர்வியூக்கெல்லாம் பட்டு சாரி வேண்டாம். ஆனா வீட்டுக்கே வந்து இன்டர்வியூ பண்ண போறாங்கல்ல, அதுக்கு பட்டு சாரி தானே உடுத்தியே ஆகணும்.
என்னக்கா சொல்லுவீங்க?
ஆமா மலரு, வீட்டுக்கே வந்ததுன்னா உனக்கு இன்டர்வியூ பண்ண போறாங்க.
இங்க பாரு மலரு, பொண்ணு பார்க்க வரும்போது பட்டு சேலை உடுத்தினாதான் நல்லா இருக்கும் பத்துக்க. மல்லிப்பூ வேற நேத்தைக்கு சாயங்காலம் வாங்கி கெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன், அளவோல இருக்கு பத்துக்க. முதல்ல நீ எந்த பட்டு சாரி பிடிச்சிருக்கோ அந்த பட்டு சாரியை உடுத்து, அப்புறமா தலையில பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணலாம். நேராவதுல. என்னத்த சொல்லுவீங்க? என்ன பொண்ணு பார்க்க வர்றாங்களா?
ஆமா பின்ன பார்வதி பாட்டியவா பொண்ணு பக்கம் வர்றாவோ?
chinna ponnu.
ஏ அப்பா, பார்வதி பாட்டிக்கு வெக்கத்தை பாறான்.
சும்மா இரு மக்கா. ஆச்சி, இதெல்லாம் உன் வேலையா? மக்கா மலரு, சிரிக்காத, பதில சொல்லு நான் கேட்டதுக்கு. என்ன பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு இந்த அக்கா சொல்லுதாங்க, எல்லாம் உன் வேலை தானே?